நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைய பதிவில் பார்த்தீங்கன்னாக்கா, நல்ல மடி செட்டு, நல்ல காம்போலம், மூன்று மாடு, மூன்றுமே சுழி சுத்தம், மூன்றுமே கொம்பு டைப்பு, நல்ல தெளிவான மாடுகளாக ஊர்க்காட்டில் வில்லேஜ் சைடில் இருந்து நம்ம வாங்கின மாடு மூணுமே வந்து தண்ணி தீனி மேய்ச்சலுக்கு சூப்பரான மாடுங்க. ஒரே இடத்துலேருந்து விற்பனைக்காக வந்திருக்குது. வீடியோ மட்டும் ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு எந்த மாடு பிடிக்குதோ கூப்பிட்டு பேசுங்க, கண்டிப்பாக அனுசரித்து பண்ணிக்கலாம். முதல்ல பார்க்கக்கூடிய இந்த மாடு பார்த்தீங்கன்னாக்கா சின்ன கிடாரி தாங்க, அளவான கிடாரி, நல்ல லட்சணமான கிடாரி, பார்வைக்கு அவ்வளோ அம்சமாக இருக்குங்க. நல்ல வளர்ப்பு, நல்ல முக லட்சணம், கொம்பு பாயிண்ட் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. சுழி சுத்தமாக இருக்கட்டும், எந்த குறையுமே வந்து சொல்ல முடியாது. கலரும் நல்லா அருமையான கலருங்க. நல்ல மடி செட்டு, காம்போலம், கிடாரியில் குறைன்னு எதுவுமே சொல்ல முடியாது. அப்பேற்பட்ட கிடாரி. பல்லே போடலைங்க இன்னும். நம்ம பல்லு போடவே இன்னும் ஆறு மாதம் ஆகும். இன்னும் வந்து பார்த்திங்கன்னா பால் பல்லாவே இருக்குது, ஊட்டு பல்லாவே இருக்குங்க. அதே போல் சுழி பாருங்கள், ராஜா சுழி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குது. நெத்திலையும் ஒரே சுழி, நெத்தியில் சின்னதாக ஒரு சிட்டி, நல்லா வெள்ளை கொம்பு, தெளிவான கிடாரிங்க. உயரம் பாருங்கள், அளவான கிடாரி தாங்க. நீங்கள் வந்து பெருசுலாம் நினைக்காதீங்க, ஒரு சின்ன கச்சதமான கிடாரிங்க தாங்க. ஆனால் மடி செட்டு மாட்டுக்கு மீறின மடியாக பண்ணும். கண்ணு போட இன்னும் பத்து நாள் முழுசாக நான் டைம் பிடிக்கும். காம்போலம் பாருங்கள் எவ்வளோ தெளிவாக இருக்குன்னு. நாலு காம்பும் சும்மா அச்சில் ஊற்றுன மாதிரி அரை அடிக்கு ஒரு காம்பு, நல்லா ரோஸ் காம்பு, கறக்க பிடிக்க அவ்வளோ அருமையாக இருக்குங்க. அதே மாதிரி நடையில் விட்றோம் பாருங்கள், முன்மடியும் பின்மடியும் சரிக்கு சரியாக சதுர மடியில் அருமையாக வைக்கும். தோல் பாருங்கள் எவ்வளோ லூஸ் இருக்குன்னு. நல்லா பார்த்தீங்கன்னா ஈத்து மாடு மாதிரி பை தோல் லூஸ் கொடுக்குதுங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நல்லா மடி வைக்கும். தண்ணி தீனி மேய்ச்சலுக்கு ரொம்ப ஒரு அருமையான கிடாரிங்க. எதை போட்டாலும் நல்லா சாப்பிட்டுக்குது. தண்ணி வச்சா கொஞ்சம் நேரத்தில் குடிச்சிக்குது, எந்த குறையும் சொல்ல முடியாதுங்க. நீங்கள் பல்லே போடலங்கிற பட்சத்தில் இந்த கிடாரியை வாங்கிட்டிங்கன்னா பத்து ஈத்துக்கு தாராளமாக வச்சுக்கலாம். இந்த கிடாரியோட விற்பனை விலையை பொறுத்த வரைக்குங்க நாற்பத்தி ஏழாயிரரூவா சொல்லிருக்குது. இதை ஒரு கொஞ்சம் முன்ன பின்ன அனுசரித்து வாங்கிக்கலாம். கிடாரி பிடிச்சிருந்ததுன்னா ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கக்கூடிய இந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசுங்க, அனுசரித்து பண்ணிக்கலாம். இரண்டாவதாக பார்க்கக்கூடிய இந்த ஜெர்சி கிடாரி பார்த்தீங்கன்னாக்கா நல்ல நீட்டு போக்கில், நல்ல எலும்பு கணத்தில், நல்ல உடம்பு கணத்தில் தெளிவான கிடாரி, நல்லா ஹைட் வெயிட்டில் பெருங்கிடாரிங்க. நாலே பல்லுங்க. இந்த கிடாரியும் பார்த்தீங்கன்னா நல்ல காம்பு வரிசை பாருங்கள், அவ்வளோ அம்சமாக இருக்குது. ஒன்றுக்கு ஒன்று விட்டது கிடையாது. சுழி சுத்தம் பாருங்கள், நடுமுதுகில் ஒரு சுழி, நெத்திலையும் ஒரே சுழி, எல்லாமே பார்த்தீங்கன்னா கரெக்டான சுழியில் இருக்குதுங்க. மூன்றுமே தெளிவான மாடு, நல்ல வெள்ளை கொம்பு, நல்லா குட்டை மூஞ்சி, மாட்டோட உயரம் பாருங்கள், நல்ல எலும்பு கனமான கிடாரிங்க. குணத்தில் பாருங்கள், மடியில் கை வச்சிட்ருக்குறாங்க, எவ்வளோ பொறுமையாக இருக்குது மாடு. மேய்ச்சல் தான் வந்து மேயுது. அப்போ கூட பாருங்கள், குப்பையில் இருக்கிற புல்லு எடுத்துகிட்டு சாப்பிடுது பார்த்தீங்களா. வீடியோவில் நீங்கள் பார்த்தா உங்களுக்கே தெரியும். குணத்தில் தங்கங்க, சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். மேய்ச்சல் குணம் அவ்வளோ அருமையான ஒரு குணம். காம்போலம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது. இன்னும் கண்ணு போட இந்த கிடாரி வந்து பதினஞ்சு நாள் முழுசான டைம் இருக்குதுங்க. எப்படி பார்த்தாலும் வேலைக்கு ஆறு ஆறு பன்னெண்டு லிட்டர் கறவை வந்து இந்த தலைச்சம் இதுலேயே எதிர்பார்க்கலாம். ஆறு அஞ்சு பதினோரு லிட்டர் வந்து சுகராக கண்டிப்பாக கறக்கும். கிடாரியோட உடம்பு கணம் பாருங்கள், நல்லா நடையில் பார்க்கும்போது எவ்வளோ நீட்டு போக்கில் கிடாரி எவ்வளோ அம்சமாக இருக்குதுன்னு. நாலு பல்லு தலைச்சங்கிடாரிங்கிற பட்சத்தில் வாங்கிட்டீங்க அப்படின்னாக்கா பத்து வருஷத்துக்கு மாடு மாற்றுற பிரச்சனையே இருக்காதுங்க. தாராளமாக வச்சுக்கலாம். இளம் பொருள் இந்த மாதிரி கிடைக்கும் போது வாங்கிருங்க.
நம்ம வந்து எல்லாமே ஊர்க்காட்டில் சுற்றி பார்த்து தாங்க மாடு வாங்குகிறோம். அதனால் மாட்டில் எந்த தப்பும் இருக்காது, தெளிவான மாடாக இருக்கும். மேய்ச்சல் குணம் பாருங்கள், பட்டையை கிளப்பும். இந்த கிடாரியோட விலை வந்து ஐம்பத்தி ஆறாயிரம் ரூபா மட்டும்தான் விலையை வந்து சொல்லிருக்குது. கிடாரி நல்லா பெருங்கிடாரிங்க, ஐம்பத்தி ஆறாயிரம் அனுசரித்து பண்ணிக்கலாம். மூன்றாவதாக பார்க்கக்கூடிய இந்த மாடு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு செம்பூத்துக்காரி மாடுங்க. நல்லா கொம்பு பாயிண்ட் பாருங்கள், எவ்வளோ அம்சமாக இருக்குது. இந்த மாடு நல்ல ஜாதி பொறுப்பில் நல்லா தெளிவான மாடு, நல்ல குழி நெத்தியில், நல்லா முட்டைக்கண்ணில் பார்வைக்கு அம்சமான மாடு. கண்டிப்பாக நான் அஞ்சாறு ஈத்துக்கு குறையில்லாத வச்சுக்கலாம். மாட்டோட பல்லை பொறுத்த வரைக்கும் புதுவாயாக இருக்குதுங்க. மூன்றாவது ஈத்து இப்போ மாடு சனையாக இருக்குது. மடி செட்டு சும்மா பக்காவாக இருக்குது. காட்டுக்காரங்க சொன்னதெல்லாம் பதினஞ்சு லிட்டர் பால் வந்து சொன்னாங்க. நம்ம அவ்வளோலாம் சொல்லிங்க. ரெண்டு நேரமும் ஒரு பதிமூணு லிட்டர் தாராளமாக எதிர்பார்க்கலாம். மாடு நல்லா எலும்பு கணம், நீட்டு போக்கு, உடம்பு கணம், சுழி சுத்தம் பாருங்கள். இதுவும் ராஜா சுழி, கரெக்டான சுழி சா ஸ்தானத்துலேயே இருக்குது. நெத்திலையும் ஒரே சுழி. ஒரு பதிமூணு லிட்டர் பால் வந்து தாராளமாக எதிர்பார்க்கலாம். நல்ல மாடுங்க. கறவைக்கு குணத்தில் சூப்பரான மாடு. நல்லா ஹெச்எப் மடி, ஹெச்எப் காம்புங்க. கண்டிப்பாக கறவைக்கு ஃபெயிலியர் பண்ணாது இந்த மாடு. இந்த மாடும் பார்த்தீங்கன்னாக்கா குணத்தில் தங்க மாட்டாங்க. சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். காம்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா கறக்க பிடிக்க ரொம்ப அருமையாக இருக்கும். நல்லா பஞ்சு காம்புங்க. மடி தோல் பாருங்கண்ணா எவ்வளோ லூஸ் இருக்குதுன்னு பாருங்கள், உங்களுக்கே தெரியும். இந்த மடி ஃபுல்லாக எடுத்து கன்று போடும். இன்னும் பத்து நாள் வரைக்கும் இன்னும் முழுசாக டைம் இருக்குது. முழு மடி வரும்போது மாட்டை வெளியே கட்ட முடியாதுங்க, மரப்பில் தான் கட்டணும். அந்தளவுக்கு மடி பொண்ணு இந்த மாடு. இந்த மாட்டோட விலையை பொறுத்த வரைக்கும் ஐம்பத்தி ரெண்டாயிரம் ரூபா மட்டும்தாங்க சொல்லிருக்குது. இந்த மூன்று மாட்டில் உங்களுக்கு எந்த மாடு பிடிச்சாலும் சரிங்க, ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசுங்க. ரொம்ப தூரத்துக்காரவங்க ஒரு ரெண்டு மாடு மூணு மாடு ஒரே இடத்துலேருந்து வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பொருத்தமானதாக இருக்கும். மாடுகள் அனைத்தும் இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னாக்கா சேலம் மாவட்டம் ஓமலூர் வட்டம் தாரமங்கலம் அருகே வெண்ணனம்பட்டி அப்படின்ற பகுதியில் மாட்டு வியாபாரி பாலாஜியிடமிருந்து விற்பனைக்காக வந்திருக்குங்க. தொடர்பு கொண்டு பேசுங்க. கண்டிப்பாக ஏதோ கொஞ்சம் முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாம். மூன்று மாடுகளுமே இளம்பொருள். கண்டிப்பாக வந்து ஒரு பத்து வருஷத்துக்கு மாடுங்க எல்லாமே வச்சுக்கலாம். தண்ணிக்கு, தீனிக்கு, மேய்ச்சலுக்கு, குணத்துக்கு எல்லாத்துக்குமே தெளிவான மாடுங்க. பயமில்லாத தாராளமாக வாங்கலாம். கூப்பிட்டு பேசுங்க, அனுசரித்து பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.